ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஒரு சாட் ஐட்டம் தான். எல்லாருக்குமே பிடிச்சமான ஒரு ஃபேவரட்டான ஒரு சாட் ஐட்டம். இது வந்து வீட்டிலேயே வந்து நம்ம எப்படி ஹெல்த்தியாக வந்து பூரி ஆகட்டும் masala puri ஆகட்டும் எப்படி செய்யலான்றது தான் பார்க்க போகிறோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து நான் ட்ரை பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். இதை வந்து நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து நான் ஒரு குக்கரில் போட்டு பாயில் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி இது கூடவே நான் வந்து ஒரு உருளைக்கிழங்கு வந்து வேக வைக்க போகிறேன். இது கூட வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம வந்து இதை விசில் தாங்க விட போகிறோம். இது வந்து ரெண்டு விசில் விட்டால் போதும். இல்லை உங்களுக்கு ஓவராக குக் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு மூணு விசில் தாராளமாக விட்டுக்கலாம் நீங்கள். இப்போ வந்து பாருங்கள், ஸ்டவ்வுமே பற்ற வச்சாச்சு. இதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுடலாம். இது ஒரு பக்கம் விசில் ஆகி வந்துட்டோம், நம்ம ஆஃப் பண்ணி வச்சிடலாம். அதுக்கு நம்ம வந்து அதுக்குள்ளே நம்ம பூரி செஞ்சுக்கலாம். பூரிக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கோதுமை தான் எடுத்திருக்கேன், மைதா எடுக்கலை. உங்களுக்கு வந்து மைதா வேணுன்னா நீங்கள் மைதா யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயுமே வந்து சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக கோதுமையில ட்ரை பண்ணுங்கள். ஒரு கப் கோதுமைக்கு முக்கால் கப் அளவுக்கு உப்புமா ரவை தான் எடுத்திருக்கேன், மீடியமான ரவை. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் வந்து அந்த ரவையும் கோதுமை உப்பு எல்லாமே வந்து எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இதுக்கு வந்து நான் சுடு தண்ணியோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது, நார்மல் வாட்டரே போட்டு நல்லா பிசைஞ்சு இந்த அளவுக்கு நான் வந்து பிசைஞ்சிருக்கேன் பாருங்கள். ஓரளவுக்கு சாஃப்டாக இருக்குது. இது வந்து போக போக இறுகிடும், அப்போ வந்து கரெக்டாகிடும். இப்போ இதில் லைட்டாக எண்ணெய் தடவி ஒரு டவல் போட்டு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். இது நம்ம வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணி அரைக்கிறதுக்குள்ளே ஒரு பத்து நிமிஷம் ஓர் ஓரமாக வச்சுருந்தா போதும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் ஒரு பேனில் வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் காஞ்சதும் பட்டை, லவங்கம், அதுக்கப்புறம் மராட்டி மொக்கு தான் சேர்த்துருக்கேன். இது வந்து இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம், பாதி தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப ப்ரௌன் ஆகணுன்ட்டுலாம் கிடையாது, லைட்டாக வதக்குனாவே போதும். இப்போ இது கூட கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறம் இது கூடவே நம்ம புதினா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை லைட்டாக நம்ம கலந்து விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. ரொம்ப வந்து புதினாவும் கொத்தமல்லியும் ரொம்ப வதங்க வேண்டாம். அவ்வளோதான் பாருங்கள், லைட்டாக வதக்கி விட்டிங்கனாலே போதும். இப்போ இதெல்லாமே வந்து ஒரு ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வேக வச்ச சுண்டல் இது கூடவே கூட நீங்கள் போட்டு அரைச்சிக்கலாம். நான் வந்து இதெல்லாம் அரைஞ்சதுக்கப்புறம் தான் நான் போடுறேன். ஏன்னா வந்து இன்னும் குக்கர் வந்து விசில் போகலை, அதனால இதை வந்து நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கிறேன். இப்போ வந்து நான் குக்கரை வந்து ஓப்பன் பண்ணிடுறேன்.
இதில் இருக்க உருளைக்கிழங்குல நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இதில் வந்து நம்ம போட போகிறது ஒரு ரெண்டு பீஸ் உருளைக்கிழங்கு தான். மிச்சம் வந்து நீங்கள் ஃப்ரையோ இல்லை எதனா கூட பண்ணிக்கலாம். வேஸ்ட் ஆகிட போதேன்ட்டு நான் வந்து ஒரு உருளைக்கிழங்க இது கூடவே வேக வச்சுட்டேன். இப்போ இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சுண்டல் சேர்த்து மறுபடியும் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நம்ம வதக்கணும் இல்லைங்களா ஆனியன் எல்லாம், அதே பேனில் வந்து பற்ற வச்சுட்டு நம்ம அரைச்ச மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுலேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் அதிலே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா கலருக்காக நான் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்க்குறேன். இது கூடவே கொஞ்சமாக வந்து ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக வந்து சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட லைட்டாக வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த காரமெல் உப்பு எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இப்போது நம்ம வேக வச்ச அந்த சுண்டல் இருக்கு இல்லையா, அதில் இருக்கிற தண்ணியுமே நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் சுண்டல் கூட இதில் சேர்த்துக்கலாம், அதுவுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி தனியாக சேர்த்துக்கலான்றதுனால தனியாக வச்சுட்டேன். இப்போது அந்த தண்ணி சேர்த்து உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா இன்னும் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கொதித்து வர சமயத்தில் நான் வேக வச்ச உருளைக்கிழங்க சேர்த்து நல்லா மசிச்சு விட்டுக்கிறேன். நல்லா இந்த மாதிரி மேஷர் வச்சு மசிச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் மசாலா அரைக்கும் போதே கூட நீங்கள் ஜாரில் அரைச்சிக்கலாம். இப்போ இது நல்லா வந்து கொதிஞ்சு வரட்டும். அப்பப்போ வந்து கலந்து விட்டுடலாம். இல்லைன்னா சென்டரில் மாத்திரம் அந்த மசாலா அப்படியே நின்றுடும். இப்போ இதை நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது வந்து அந்த கொதி வந்து நல்லா அந்த பச்சை வாசனைலாம் போயிடணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். இது கூட நான் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வந்து தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா தான் சேர்க்க போகிறோம் கொஞ்சமாக. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும். இப்போது ஃபைனல் டச்சாக வந்து நம்ம சிக்கன் குழம்பு மிளகாய் தூள் தான் எடுத்துருக்குறோம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அது வேணான்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் இது சேர்க்கும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே போதும். இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பூரியை வந்து திரட்ட ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ இந்த மாவில் வந்து நான் கொஞ்சமாக வந்து மாவு எடுத்துக்கிறேன். இந்த மாவு வந்து காயாமல் பார்த்துக்கணும். அதுக்காக நான் மறுபடியும் அந்த டவல் இதுக்குள்ளேயே போட்டு பிளேட் வச்சு மூடிடுறேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக பால்ஸ் மாதிரி நம்ம எடுத்து நல்லா அழுத்தி நல்லா வந்து ரொட்டேட் பண்ணி எடுத்துக்கலாம். குட்டி குட்டி பாலாக வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து லைட்டாக வந்து இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கிறேன். அப்போ தான் அந்த மாவு வந்து காயாது, அதுக்காக தான். இதில் நம்ம வந்து மாவு போட்டெல்லாம் தேய்க்கிறது இல்லை, ஆல்ரெடி நம்ம அந்த எண்ணெய் இருக்கு இல்லையா, அதிலே தான் வந்து நம்ம தேய்க்க போகிறோம். இப்போது நம்ம குட்டி குட்டியாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேய்ச்சி இது ஒரு பக்கம் சைடில் வச்சிடுறேன். இப்போ தேய்ச்சி முடிச்சதெல்லாம் என்ன பண்ண போகிறேன், ஒரு டவலில் வந்து ஒரு காட்டன் கிளாத்தில் வந்து நம்ம எடுத்து இந்த மாதிரி சுற்றிரம் வச்சுக்கலாம். ஃபஸ்ட் நான் எடுத்துருக்க உருண்டையெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு நான் ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் நான் வந்து இன்னொரு பேட்ச் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவேன், ரொட்டேட் பண்ணி. இப்போ எண்ணெய் காஞ்சிருக்கு. இப்போ நம்ம தேய்ச்சி வச்சுருக்க பூரியை ஒன்று ஒன்றா வந்து போட்டு எடுத்துக்கலாம். முக்கியமான இந்த பூரியில் ப்ராசஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த மாவு பத்து நிமிஷம் காற்று போகாத டைட்டாக மூடி வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக பால் மாதிரி ரொட்டேட் பண்ணி அதில் ஆயில் தேய்ச்சி அது ஒரு டூ மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தேய்ச்சி, முக்கியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த காட்டன் டவலில் போடுறோம் பார்த்தீங்களா, அந்த காட்டன் டவலில் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு டூ மினிட்ஸ் விட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா பூரியும் நம்ம இந்த மாதிரி போட்டு எடுத்துடலாம். நம்ம வந்து ஸ்டவ் வந்து நல்லா வந்து காஞ்சிருக்கும் போது மீடியமில் வச்சிடணும். மீடியமில் வச்சுட்டு தான் நம்ம பொரிச்சு எடுக்கணும். இல்லைன்னா வந்து ரொம்ப சாஃப்டாகிடும் பூரி, ப்ளஸ் வந்து தீஞ்சு போயிடும். இப்போது கலர் மாறின பூரியெல்லாம் நான் வந்து திருப்பி விட்டுக்கிறேன். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம எடுத்து ஒரு டிஷ்யூவில் போட்டுக்கிறேன். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பராக கிறிஸ்பியாக வந்து பூரி ரெடி ஆயிடுச்சு. முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் பண்ணுறதை விட ஃபைனலாக ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பூரியை வந்து ஓப்பனாக தான் வைக்கணும், க்ளோஸ் பண்ணி வச்சிடாதீங்க. ஐயோ நம்ம சுட்டு வச்சிட்டோம் உடனே ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வச்சிடலாம் அப்படி மாத்திரம் நினைக்காதீங்க. அப்படி மூடி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து நார்மல் பூரி மாதிரி ஆகிடும், சாஃப்டாகிடும். ஓப்பன்லேயே வைக்கணும். ஓப்பனில் வச்சு அது பூரி நல்லா ஆறின பிறகு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஒரு கவர்லேயோ இல்லை ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்லேயோ நம்ம போட்டு வைக்கணும். இதுதான் வந்து ரொம்ப முக்கியம் பூரியில். மற்றபடி எல்லாமே வந்து நம்ம நார்மலாக பண்ணிடலாம்.
இப்போது ரெண்டாவது பேட்சும் போட்டு எடுத்தாச்சு. இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். பூரி எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இப்போது நம்ம டெக்கரேஷன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதாவது ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு பிளேட்டில் சுண்டல் போட்டுக்கிறேன். நம்ம செஞ்சு வச்ச பூரியை நல்லா வந்து நசுக்கி போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த க்ரீன் மசாலா கிரேவியை ஊற்றிக்கலாம். டெக்கரேஷனுக்காக வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் கொத்தமல்லி, மேலேயே வந்து பார்த்திங்கன்னா ஓம் பொடி போட்டிருக்கேன். அவ்வளோதான், சூப்பரான masala puri ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு பக்கம் நான் வந்து பூரியில் தகி பூரியுமே காட்டிடுறேன். தகி பூரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிள் தான். சப்போஸ் நான் வெறும் தகி பூரி மட்டும் பண்ணிக்கிறேன், என்கிட்ட அந்த மசாலாலாம் நான் ரெடி பண்ணலன்னா பிரச்சனையே இல்லை. உருளைக்கிழங்கு வேக வச்சு நீங்கள் மசிச்சு உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வேக வச்ச சுண்டலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த மசாலா கிரேவியை வந்து இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றி எடுத்துக்கிறேன். இப்போது இதெல்லாம் ஊற்றி முடித்தாச்சு. இதில் வந்து இப்போது தயிர் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து கப்லேருந்து எடுத்து ஊற்றுறத விட இந்த மாதிரி பாக்கெட் தயிர் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு உள்ளார ஃபில் பண்ணவும் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், இப்போது தயிர் சேர்த்தாச்சு. இது கூடவே நம்ம நறுக்கி வச்சுருந்த வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி எல்லாமே வந்து இதில் சேர்க்க போகிறோம். சேர்க்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூளுக்கு கூடவே சாட் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஆனியன்லாம் சேர்த்ததுக்கப்புறம் கூட இதெல்லாம் சேர்த்துக்கலாம், நம்மளுடைய விருப்பம்தான். நான் வந்து முன்னாடியே சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து நான் வெங்காயம், தக்காளி எல்லாமே வந்து சேர்த்துக்கிறேன். இன்னும் கூட நீங்கள் நிறைய சேர்த்துக்கலாம் பொடியாக நறுக்கி. இப்போது இதில் கொஞ்சமாக ஓம் பொடி சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட மிச்சர் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக உப்பு வந்து மேலே இந்த மாதிரி போட்டுக்கிறேன். மெயின் வந்து இதுக்கு பிளாக் சால்ட்டு தாங்க சூப்பராக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பிளாக் சால்ட் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான், சூப்பரான தகி பூரியுமே ரெடி ஆயிடுச்சு. இன்னொன்று உங்களுக்கு தயிர் வேணும்னா மேலே வந்து நீங்கள் டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ லைட்டாக சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், நம்ம சூப்பராக மசாலா பூரியும் பார்த்தோம், தகி பூரியும் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக வந்து நீங்களுமே வந்து என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி தான் நான் உங்ககிட்ட வந்து என்னோடய வீடியோஸ்லாம் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். மிச்சம் இருக்கிற பூரி அந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு டைட்டாக எடுத்து வச்சுருங்க. இது வந்து ஒரு பத்து நாள் இருக்கும், நல்லாவே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Bye bye friends.